அனைவருக்கும் வணக்கம். இந்த புண்ணிய பூமிங்கிறது இந்த கடலில் வந்து எங்கள் என் பையனுக்கு சீட்டு கிடைக்குமான்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். நான் வந்து சிட்டிச்சாவடி கிராமம், டால்மியா மெக்கானிசம் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறேன். என் மனைவி பைப் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறாங்க. என் பையன் ப்ளஸ் டூ படித்து முடிச்சதையுமே நாங்கள் உடனே வந்து இந்த காலேஜில், இந்த புண்ணிய பூமி, இந்த சோனா காலேஜில் தான் என் பையனை சேர்த்தணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். அதில் வந்து நான் வரும்பொழுது ஐடி ஃபீல்டில் சேர்த்தணும்னு ரொம்ப ஆசைப்பட்டு வந்தேன். ஆனால் அன்றைக்கி எங்கள் மகனுக்கு கிடைச்ச கட்டப்புக்கு கட்டப் மார்க்குக்கு இதில் எங்களுக்கு கேம்பஸ்லேயே கிடச்சி வந்துச்சு. அதுவே அன்றைக்கி இருந்த ஆசிரியர், அந்த கேம்பஸில் அந்த செலெக்ஷன் பண்ண ஆசிரியர் எங்களுக்கு எடுத்துரைச்சாங்க, இதில் நீங்கள் சேர்த்துங்க, உங்கள் பையன் நல்லா டேலண்டாக வருவான்னு சொன்னாங்க. எனக்கு எது கிடைச்சாலும் சரி இந்த காலேஜ்லேயும் என் சொன்ன படிக்க வைக்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். அதே மாதிரி வந்தான். ஃபஸ்ட் இயர் முடித்து செகண்ட் இயரில் காலேஜ் ஃபஸ்ட்டாக வந்தான். ட்ரிபிள் இயில் காலேஜ் ஃபஸ்ட்டாக வந்தான். அதுவும் எனக்கு ஒரு பெருமை. அடுத்த முதல் பெருமை எனக்கு அது ஒரு பெருமை. ரெண்டாவது இன்றைக்கி சார் வள்ளி சார் பேரில் அவர் இந்த நிறுவனத்துடைய ஐயா அவர்களுக்கும் அனைத்து ஹெச்ஓடி நிறுவனத்திலும் மற்ற ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் என் மகனுக்கு உறுதுணையாக இருந்த அத்தனை ஆசிரியர் பெருமக்களுக்கும் எங்களுடைய குடும்பத்து சார்பாக நன்றி. என் மகன் வந்து இந்த அளவுக்கு போவான்னு நான் எதிர்பார்க்கல. எங்களுக்கு ரொம்ப பெருமை தேடி கொடுத்துருக்குறாங்க. எல்லாத்துக்கும் நன்றி சார். ரொம்ப எதிர்பார்ப்பு, நாங்களாம் இந்த அளவுக்கு எங்கள் குடும்பத்தில் யாரும் இந்த அளவுக்கு போனதில்லை. இது எங்களுக்கு ஒரு ரொம்ப பெருமை சார். ரொம்ப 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 பெருமை. இதுக்கு போய் இந்த அளவுக்கு உறுதுணையாக இருந்த இந்த கல்வி குடும்பத்தை, இந்த புண்ணிய பூமியோட நிறுவனத்தில் பணிபுரிகிற அத்தனை ஆசிரியர்களுக்கும் எங்களுடைய சார்பாக வணக்கம்.
இனியும் நிறைய பெருமைகள் சேர்ப்பார் அவர்.
பத்திரிகையாளர்களுக்கும் வணக்கம் சார். நன்றி சார்.
ஏ போதும் போதும்பா, நீ ஊத்துப்பா.
எல்லாம்
இந்தாங்க.
அருமையான.